ஏமா, அத்லெட்ஸு இந்த ட்ரக்ஸு யூஸ் பண்ணுறது தப்புன்னா, ஸ்டூடெண்ட்ஸு புக்கு யூஸ் பண்ணி எக்ஸாம் எழுதுறதுன்னா தப்புன்னா, அப்போ பொன் பார்க்க வர்றச்ச நீங்கள் ஃபுல் மேக்கப் போட்டுட்டு வருவீங்களே, அது என்னம்மா? இதுதாங்க backdrop of this video. Video பாருங்கள்.
ஏண்டி, ஆத்லெட்ஸ்லாம் காம்படிஷன் அப்போ ட்ரக் யூஸ் பண்ணலாமா?
ஏய், அப்படிலாம் பண்ணவே கூடாது. அது ஒரு சீட்டிங்.
சீட்டிங்.
அப்போ எக்ஸாம் அப்போ புக் எடுத்துட்டு போறது?
அதுவும் சீட்டிங் தான்.
சீட்டிங் தாங்க. அப்பா.
அப்போ பொண்ணு பார்க்க வரப்போ மட்டும் நீங்களா மேக்கப் போட்டுட்டு வரீங்களே, அது?
ஐயா, உனக்கு வாக்குல வம்பு இழுத்து அடி வாங்குற நேரம்.
அதே அடிபடும்.
நீ சும்மா இருந்தாலும் உன் வாய் சும்மா இருக்காது. உன் வாய் சும்மா இருந்தாலும் நீ சும்மா இருக்க மாட்ட.
ஏண்டி, ஆத்லெட்ஸ்லாம் காம்படிஷன் அப்போ ட்ரக் யூஸ் பண்ணலாமா?
ஏய், அப்படிலாம் பண்ணவே கூடாது. அது ஒரு சீட்டிங்.
அப்போ எக்ஸாம் அப்போ புக் எடுத்துட்டு போறது?
அதுவும் சீட்டிங் தான்டா.
அப்போ பொண்ணு பார்க்க வரப்போ மட்டும் நீங்களா மேக்கப் போட்டுட்டு வரீங்களே, அது?
ஐயா, உனக்கு வாக்குல சனி, வம்பு இழுத்து அடி வாங்குற நேரம்.